பூவன் மீடியா நண்பர்களுக்கெல்லாம் இனிமையான வணக்கம். நிறைய பேர் கொமெண்ட்ஸ்ல எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தாங்க, எங்க கனகாலமா வீடியோ காணையில எலெக்ஷன் நேரத்தில் மட்டும் நிறைய வீடியோக்கள் போட்டு நீங்கள், அதுக்கு பிறகு பூவன் மீடியா யூடியூப் வந்து அப்படியே அமைதியாயிட்டுது, ஒன்றுமே இல்லை, ஒரு அப்டேட்டும் இல்லை, அரசியலை பெரிய அப்புறம் ஒன்றும் இல்லைன்னா நாங்கள் அது ஏற்கனவே நாங்கள் அரசியல் பழகு நிகழ்ச்சி நேரங்கள்லேயே நாங்கள் சொல்லியிருந்தோம். நாங்கள் அரசியல் பழகு வந்து அது ஒரு தேர்தல் கால நிகழ்ச்சி. தேர்தல் காலத்துக்காக நாங்கள் இந்த சொன்னீர்களே செய்தீர்களா, அரசியல் பழகு இன்டர்வியூக்கள், செய்திகள், துணுக்குகள், தேர்தல் முடிவுகள் வரைக்கும் நாங்கள் எல்லாத்தையுமே அறிவிச்சிருந்தோம் நாங்கள் பூவன் மீடியாவோடாக. அது அதுக்காக மாத்திரம்தான் உருவாக்கப்பட்ட நிகழ்ச்சி. அதை தொடர்ந்து நாங்கள் அரசியல் பழக நீண்ட காலத்துக்கு செய்கிற நோக்கம் எங்களுக்கு அந்த காலத்திலேயே இருந்ததில்லை என்றதால நாங்கள் அதை அப்படியே இடைநிறுத்தி வச்சிருந்த நாங்கள். அதுக்கு பிறகு வந்து நிறைய பேர் கேட்டதற்கு நாங்கள் நாங்கள் அரசியல் நிகழ்ச்சி செய்யணும்ன்றதை தாண்டி நாங்கள் ஓகே பூவன் மீடியால தொடர்ந்து நிகழ்ச்சிகள் செய்வோம், நிகழ்ச்சிகளை போடுவோம் என்ற ஒரு முடிவுக்கு வந்து நாங்கள். அந்த வகையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இன்றையோட நிறைவுக்கு வருகிறது. நாளைய தினம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதுதாக ஒரு புத்தாண்டு ஒன்று பிறக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து நிறைய விஷயங்கள் நடந்திருக்கலாம், அரசியல்ல மாற்றங்கள் நடந்திருக்கலாம், எங்களோட சமூகத்துல மாற்றங்கள் நடந்திருக்கலாம், எங்களோட கலாச்சாரத்துல நடந்திருக்கலாம், உங்களோட வாழ்க்கையில நடந்திருக்கலாம், எங்களோட வாழ்க்கையில நடந்திருக்கலாம். எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட போகுது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல புதுப்பொலிவை நாங்கள் உள்ளுக்கு எடுத்து வரப்போறோம், உள்ளுக்கு வரப்போறோம். அந்த விதத்துல நாங்களும் பூவன் மீடியால புதுப்பொலிவா ஆஹ் எங்களுக்கும் நிகழ்ச்சிகள் போட வேண்டிய தேவைகள் இருந்தது. அதே நேரத்துல எங்களுடைய எங்களுடைய நேயர்கள் இந்த எலெக்ஷன் நேரத்துல ஒரு கொஞ்சம் பேர் எங்களோட இணைஞ்சு கொண்டவ அவையெல்லாம் ஆர்வமா இருந்தவ, எங்க அடுத்த வீடியோக்கள் எங்க காணையில காணையில என்று நிறைய பேர் எங்களை திட்டுறதுக்காகவும் கழுவி ஊத்துறதுக்காகவும் கூட காத்திருந்தார்கள். பலரும் பலரும் இருந்திருப்பீங்களன்றது எங்களுக்கும் தெரியும். இந்த வரைக்கும் நாங்கள் சில கொமெண்ட்டுகள்ல, சில வீடியோக்களுக்கு கீழே வர கொமெண்ட்டுகள்ல நாங்கள் பேச்சு வாங்கி கொண்டு தான் இருக்கிறோம் சில விஷயங்களுக்காக. ஆனா நாங்க சொன்னதெல்லாம் சொன்ன காலப்பகுதிக்கு சரியானதுன்றதுல நாங்கள் இந்த வரைக்கும் உறுதியாக தான் இருக்கிறோம். என்னென்ன சொன்னோமோ அதெல்லாமே சரியாகத்தான் இருந்தது. அதன் அடிப்படையில வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஆஹ் எங்களோட நிகழ்ச்சிகள் எல்லாம் எத்தனை என்னென்ன கிழமையில அல்லது ஒரு வாரத்துல என்னென்ன நிகழ்ச்சி வரப்போகுது, என்ன சம்பந்தமா நாங்க கதைக்க போறோம்ன்றது தொடர்பான வீடியோ தான் இந்த வீடியோ. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பாய் சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு வணக்கம் சொல்ற வீடியோ. அதன் அடிப்படையில இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் இதுல பதிவு செய்தாகணும். நாங்கள் ஒரு படம் ஒன்று எடுத்துனாங்க, டக் டிக் டோஸ் என்ற ஒரு படம் மார்ச் மாதம் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெளியாகி இலங்கையில குறிப்பா யாழ்ப்பாணத்துல மிகச்சிறப்பா ஓடி கிட்டத்தட்ட ஒரு மூன்று கிழமை நாலு கிழமைக்கு அந்த படம் ஓடினது யாழ்ப்பாணத்துல. இலங்கையில பிற பாகங்கள்லயும் ஓடி இருந்தது. அதுக்கு பிறகு யூகேல ஓடி இருந்தது, கனடாவில் ஓடி இருந்தது, பின்லாந்துல ஓடி இருந்தது. அதுக்கு பிறகு வேறு வேறு இடங்கள்ல நாங்கள் அதை திரையிடுறதுக்கான முயற்சிகள் ஈடுபட்டோம். அது நூறு வீதம் எங்களுக்கு சரியா வரையில. அதை தொடர்ந்து நாங்கள் டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி நாங்கள் அதை வெளியீடு செய்திருக்கிறோம். யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் பெட்ரோல் ஷெட் என்ற யூடியூப்ல நீங்கள் டக்டிக் டோஸ் திரைப்படம் இலவசமாக பார்வையக்கூடிய சந்தர்ப்பத்தை நாங்கள் ஏற்படுத்தி இருக்கிறோம். இந்த இந்த கொமெண்ட்ல வந்து அல்லது இந்த டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நாங்கள் அந்த லிங்கை நாங்கள் போட்டு விடுறோம். எங்களோட குழு எடுத்த டக்டிக் டோஸ் என்ற திரைப்படத்தை பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் நீங்கள் இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க போகலாம். அல்லது பெட்ரோல் ஷெட் என்று தேடினா அல்லது டக் டிக் டோஸ் என்று தேடினா கூட நீங்கள் அந்த படத்தை நீங்கள் பார்வையிடலாம். குடும்பங்களோட சேர்ந்து நீங்கள் புத்தாண்டை வரவேற்று கொண்டாடி சிரிச்சு மகிழ்றதுக்கு ஒரு நல்ல படமா அது இருக்கும்ன்றதை நாங்கள் உறுதியாக சொல்லிக்கொள்றோம். காரணம், வந்த வெற்றி படங்கள்ல ஒரு வெற்றி படமா அது இருந்தது. ஏற்கனவே நாங்கள் இன்னொரு படம் எடுத்திருந்தாங்க, புத்தி கெட்ட மனிதரெல்லாம் என்ற ஒரு படம், அதுவும் வெற்றி படம், டக்டிக் டோஸும் வெற்றி படமா இருந்தது. அப்ப எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த படங்கள் எடுக்கணும். அடுத்த படம் ஒன்று சில வேளைகள் அடுத்த வருஷத்துல எங்களுக்கு வரலாம். அப்ப டெய்லி அன்றாட நடக்கிற விஷயங்களை பற்றி வீடியோ போடுறதுன்றது எங்களுக்கு ப்ராக்டிக்கலா கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. அப்ப நாங்கள் எங்களுடைய நிகழ்ச்சி நிரலை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக ஒவ்வொரு கிழமையும் வீடியோக்கள் வரும். ஒவ்வொரு கிழமையில மூன்று வீடியோ வர்றதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் நிகழ்ச்சி நிரல் ஒன்றை தயார் செய்திருக்கிறோம். அந்த நிகழ்ச்சி நிரலை தான் நாங்கள் உங்களுக்கு இப்ப அறிமுகப்படுத்த போறோம். அந்த வகையில வந்து திங்கட்கிழமைகள் ஒவ்வொரு திங்கட்கிழமையிலையும் வந்து நாங்கள் ஏற்கனவே ஒரு ரவுண்ட் டேபிள் ஒன்று செய்திருந்த நாங்களானே, இந்த யூடியூபர்ஸை வச்சு ஒரு ரவுண்ட் டேபிள் செய்திருந்தாங்க. ரவுண்ட் டேபிள்னு சொல்றது ஒரு ஒரு கொஞ்சம் பேர் வட்டமா இருந்து சுத்தி இருந்து ஒரு விஷயத்தை பற்றி கதைக்கிறது தான் இந்த ரவுண்ட் டேபிள். இது வந்து நாங்கள் அந்த நேரத்துல இணைய ஊடகங்கள் அல்லது இன்டர்நெட் அல்லது யூடியூப் ஊடகங்களோட அல்கோரிதமும் அது வந்து சமூகத்தில் ஏற்படுத்துற மாற்றங்களும் சம்பந்தமா ஒரு ரவுண்ட் டேபிள் ஒன்று செய்திருந்தாங்க. அது நல்லாவே அந்த ரவுண்ட் ரவுண்ட் டேபிளுக்கு நல்ல வரவேற்பு இருந்தது. அதே மாதிரி நாங்கள் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ஏதாவது ஒரு ரவுண்ட் டேபிள் ஒன்று உங்களுக்கு கொண்டு வர போறோம். ஒரு நாலு பேரோ அஞ்சு பேரோ சேர்ந்து ஒவ்வொரு துறை சார்ந்து, இப்ப உதாரணத்துக்கு சொல்ல போனால் பொருளாதார நிலையை நாங்கள் தமிழர்கள் மத்தியில எழுச்சியுற செய்யறதுக்கு என்னென்ன செய்யலாம்னு சொல்லி ஒரு கொமர்ஸ் டீச்சர், ஒரு ஆண்டர்பிரனர், ஒரு முயற்சி அண்மையை செய்யக்கூடிய ஒருத்தர், ஒரு வர்த்தகர், ஒரு வர்த்தகம் க யூனிவர்சிட்டியில படிக்கிற மாணவர், இந்த மாதிரியான ஆட்களை கொண்டு வந்து வச்சு ஒரு கலெக்டிவான ஒரு ஒரு கூட்டம் மாதிரி அல்லது ஒரு இது மாதிரி கொண்டு வர கொண்டு வர போறோம். இது ஒரு உதாரணம். இப்படி பல ஒரு யாழ்ப்பாணத்துல கிரிக்கெட்டை வளர்க்கிறது எப்படி, கிரிக்கெட் வீரர்களை உருவாக்குறது எப்படி, அல்லது கிரிக்கெட்டை எப்படி தொழில் சார்ந்து உருவாக்குறது, இதுக்கு ஒரு பிளேயர், ஒரு கோச், ஒரு பள்ளிக்கூடத்தின பிரின்சிபல், இந்த மாதிரியான ஆட்களை வச்சு செய்யலாம்னு நாங்கள் யோசிச்சிருக்கிறோம். இதெல்லாம் சும்மா உதாரணங்கள். இப்படி ஒவ்வொரு கிழமையும் ஒரு வீடியோ ரெண்டா வரும். அப்ப திங்கக்கிழமை, இந்த திங்கக்கிழமை ஒரு தலைப்புல வந்தா அடுத்த திங்கக்கிழமையும் அந்த தலைப்பின தொடர்பு வரும், பகுதி ஒன்று பகுதி ரெண்டா வரும். அதுக்கு அடுத்த மூன்றாவது நாலாவது கிழமையில வேற ஒரு கண்டென்ட்டா வரும். அப்ப ஒரு மாசத்துல நாங்கள் ரெண்டு டாபிக் கேட்க போறோம், நாலு வீடியோ வரப்போகுது. ஒவ்வொரு திங்கக்கிழமையும் இந்த ரவுண்ட் டேபிள் வந்துரும்ன்றது நாங்கள் உறுதியாக இப்போதே தெரிவித்துக் கொள்றோம். அடுத்தது வந்து புதன்கிழமைகள்ல வந்து ஒவ்வொரு புதன்கிழமையிலையும் வந்து எங்கள் எல்லாருக்கும் ஒவ்வொரு மெமரிஸ் இருக்கும், அதாவது ஞாபகங்கள் இருக்கும். ஒரு ஒரு விஷயம் தொடர்பான ஞாபகம். இப்ப உதாரணத்துக்கு வார வார ஜனவரியில வந்து பொங்கல் வரப்போகுது. அப்ப நாங்களெல்லாம் அந்த காலத்துல எப்படி பொங்கல் கொண்டாடினாங்கள் என்பது தொடர்பான ஒரு நினைவு மீட்டலா அது இருக்கு. ஆஹ் ஒவ்வொரு புதன்கிழமையும் அது வரும். ஒவ்வொரு ஒரு விஷயங்களை வச்சு இப்ப பள்ளிக்கூடத்துல முதலாம் ஆண்டு போய் சேர்றது எப்படி அனுபவமா இருந்தது, ஆறாம் ஆண்டுல நாங்க போய் சே சேரேக்கு எப்படி அனுபவமா இருந்தது. இப்ப தைப்பூசம் வரும், அடுத்த பிப்ரவரி பதினான்குல வந்து காதலர் தினம் வரும், ஏப்ரல் ஒன்று வந்து முட்டாள்கள் தினம் வரும், மார்ச் எட்டு மகளிர் தினம் வரும். இதெல்லாம் எங்களோட மெமரிஸ்ல எப்படி நாங்கள் பதிஞ்சு வச்சிருக்கிறோம், எங்களுடைய நினைவுகளை எப்படி பதிஞ்சு வச்சிருக்கிறோம் என்று செய்ய போற விஷயம் தான் இந்த நினைவு மீட்டல் சம்பந்தமான காணொலி. இது வந்து ஒவ்வொரு புதன்கிழமையும் உங்களுக்கு வரும். இதுல பிரதானமா நாங்க சொல்ல போறது என்னன்னா, முதல் ஒரு நாலஞ்சு வீடியோ நாங்கள் எங்களுடைய நினைவுகளை வச்சு நாங்கள் செய்திருவோம், மெமரிஸ் வச்சு. அதுக்கு பிறகு வர்றது எல்லாமே நீங்கள் தரப்போற உங்களுடைய நினைவுகள். இப்ப உதாரணத்துக்கு ஒரு ஒரு அண்ணன் வந்து இப்ப சிவா அண்ணன் வச்சுக்கொள்வோம். சிவா அண்ணன் வந்து பிரான்ஸ்ல இருக்கிறார். அவர் யாழ்ப்பாணத்துல இருந்து எப்படி பிரான்சுக்கு போனவர் என்ற கதையே ஒரு சுவாரஸ்யமான கதையா இருக்கும் எங்களுக்கு ஒரு மெமரியா சொல்றதுக்கு. அங்க ஏஜென்ட்டுகளால போனவரா அல்லது ப்ராப்பரா போனவரா, அங்க போய் என்ன கஷ்டப்பட்டவர், அங்க போய் கஷ்டப்பட என்னென்ன பெம்பலான விஷயங்கள் நடந்தது, என்ன சீரியஸான விஷயங்கள் நடந்தது, இது சம்பந்தமா ஒரு கருத்துருவாக்கம் செய்யறதுக்கு நாங்க முயற்சி செய்யறோம். இதை வந்து நீங்கள் எங்கிற மெயில் ஐடி நாங்க தருவோம். ஒவ்வொரு புதன்கிழமையும் வர வீடியோல நாங்கள் அது தொடர்பான தெளிவான விஷயங்கள் சொல்றோம். ஒரு டெலிஃபோன் நம்பரும் தருவோம், ஒரு மெயில் ஐடியும் தருவோம். அதுக்கு வந்து நீங்கள் அனுப்புறதன் மூலமா உங்களுடைய உங்களுடைய நினைவுகள் சுவாரஸ்யமா சொல்லக்கூடிய நினைவுகளா இருந்தா நாங்கள் அதை கட்டாயம் நாங்கள் செய்வோம். சில மெமோரியல் வந்து வெளியில சொல்லக்கூடாத மெமோரியலா இருக்கும், அதுகளை அனுப்பி அனுப்பி விட்டுறாங்க. அப்புறம் எங்களுக்கும் தர்ம சங்கடமா போயிடும் இது என்னன்னு சொல்றதுன்னு. அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில வந்து ஒரு வரலாற்று நிகழ்ச்சி ஒன்று செய்யலாம்னு பாக்குறோம். வரலாற்று நிகழ்ச்சி என்ன பயங்கரமா எல்லாம் பயங்கரமா யோசிச்சாங்க, ஒரு பாகுபலி மாதிரி அல்லது கேஜிஎஃப் மாதிரி வரலாறு காய்க்க போறோம்னு யோசிச்சாங்க. இந்த வரலாற்று நிகழ்ச்சி என்ன விஷயமா இருக்க போகுதுன்னா, எங்களோட வாழ்வியல் வரலாறுகள் இருக்குதானே. இப்ப உதாரணத்துக்கு இந்த வெள்ளிக்கிழமை வரப்போற வீடியோன்ற முதல் தலைப்பை நான் சொல்லிடுறேன். இந்த வெள்ளிக்கிழமை அல்லது ஜனவரி மாசம் முழுவதும் ஒரு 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 தலைப்புக்குள்ள நாங்கள் ஒரு வீடியோ செய்ய போறோம், ஒரு வரலாற்று நிகழ்வை காய்க்க போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு மே மாசம் முப்பத்தி ஓராம் தேதி, ஜூன் மாசம் முதலாம் தேதி யாழ்ப்பாணத்தில் நடந்த சம்பவங்கள் தொடர்பான தொகுப்பை நாங்கள் காய்க்க போறோம். அது ஒரு ஒரு புத்தகத்தை தழுவி அது இருக்க போகுது, அல்லது அந்த காலத்துல வந்த பத்திரிகைகளை தழுவி அது இருக்க போகுது. உங்களுக்கு இந்த டேட் சொல்லிக்க கன பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அந்த டேட்டுக்குள்ளதான் லைப்ரரியும் எரிக்கப்பட்டது. அப்ப அந்த சந்தர்ப்பங்கள்ல யாழ்ப்பாணத்துல என்னென்னலாம் நடந்தது, ஏன் இது நடந்தது, எதுக்கு இது நடந்ததுன்ற தொடர்பான ஒரு ஒரு மீட்டலா அது இருக்க போகுது. ஒரு வரலாற்றை ஊடுகடத்துற முயற்சியா கூட அதை நாங்கள் சொல்லிக் கொள்ளலாம். அல்லது ஒரு சமூகத்துக்கு தேவை மாதிரி எங்களுக்கு தெரிஞ்சுது சில விஷயங்கள் எல்லாம் ஏன் நடந்தது, எதுக்கு நடந்ததுன்னு சொல்றதுக்காக. இப்ப இந்த லைப்ரரி எரிச்சதை ஒரு கதையா ஒரு புத்தகம் ஒன்று எழுதியிருக்கணும். அந்த புத்தகத்தை நாங்கள் வாங்கி படிச்சு அதுல இருக்கிற விஷயங்களை உங்களுக்கு தர்றதுக்கு தயாரா இருக்கிறோம். அந்த புத்தகத்தின் பேரையும் நாங்கள் சொல்லிட்டு தான் அது எல்லாத்தையுமே செய்வோம். உரிய கிரெடிட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு அந்த விஷயத்தை நாங்கள் செய்வோம். அது வந்து இந்த வெள்ளிக்கிழமையில இருந்து ஆரம்பிக்குது. அப்ப வெள்ளிக்கிழமைகள்ல வந்து ஒவ்வொரு நாளும் இந்த வீடியோ உங்களுக்கு வந்துடும். லைப்ரரி எரிச்சது, லைப்ரரி எரிச்சதுக்கு பின்னால இருந்த விஷயங்கள் என்ன, அல்லது அந்த எரிச்சாண்டு எப்படி இருந்தது யாழ்ப்பாணம் என்பது தொடர்பான விஷயமா அது இருக்கும். இது லைப்ரரி ஒரு உதாரணம் என்ன, அப்படி வேற வேற ஒவ்வொரு ஒரு சம்பவங்கள் நாங்கள் அதுல வரலாற்றுல நடந்த சம்பவங்களை உங்களுக்கு கொண்டு வந்து தர்றதுக்கு தயாரா இருக்கிறோம். எல்லாமே பொது வழிக்கு தெரிஞ்ச பொது வழிக்கு வந்த விஷயங்களை நாங்க உங்களுக்கு ஒரு சுருக்கி ஒரு இடத்துல கொண்டு வந்து தாரதுக்காக அந்த முயற்சியில ஈடுபடுறதுக்கு தயாரா இருக்கிறோம். அப்ப திங்கள் புதன் வெள்ளியில இந்தந்த வீடியோக்கள் வரப்போகுது. திங்கள்ல ரவுண்ட் டேபிள் வரும், புதன்ல வந்து நினைவு மீட்டல் வரும், வெள்ளியில வந்து ஒரு வரலாற்று சம்பவம் வரப்போகுது. ஒவ்வொரு திங்கள் புதன் வெள்ளியும் பின்னேரம் ஆறு மணிக்கு டான் அண்டு பூவன் மீடியால அந்த வீடியோக்கள் எல்லாம் வர்றதுக்கு நாங்கள் கடுமையாக உழைக்க போறோம், கடுமையாக முயற்சி செய்ய போறோம்ன்றதை மட்டும் இப்போதைக்கு நான் உங்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்றோம். நாளைக்கு வந்து புதன்கிழமை என்ன, நாளைக்கு வந்து உங்களுக்கு ஒரு மெமரி சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருந்து நாங்கள் ஆரம்பிப்போம். நியூ இயர் ரெசல்யூஷன் நாங்கள் எப்படி எல்லாம் எடுக்கிறோம் நாங்கள் என்பது தொடர்பாக நாங்கள் நாளைக்கு வீடியோ வரும். நாளைக்கு பின்னர் ஆறு மணிக்கு வரும். அதுக்கு பிறகு வெள்ளிக்கிழமை வரும். பிறகு திங்கள் புதன் வெள்ளி, திங்கள் புதன் வெள்ளி என்று பூவன் மீடியாவில் ஒரு வீடியோ வரும்ன்றதை நீங்கள் உறுதிபட இருந்து கொள்ளலாம் என்றதை நாங்கள் இந்த வீடியோ ஊடாக தெரிவித்துக் கொள்றோம். இனி தொடர்ந்து வரப்போகுது வீடியோக்கள். அப்ப வரப்போகுதுன்னா நீ உங்கள்கிட்ட இருந்து எங்களுக்கு எப்பவுமே ஆதரவு தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட ஃபேமிலி குரூப்ல போடுங்க, நண்பர்கள்ட்ட குரூப்ல போடுங்க, பள்ளிக்கூட குரூப்ல போடுங்க, எல்லாத்துலயுமே போட்டு எங்களுக்கு நீங்கள் உங்களுடைய ஆதரவுகளை தொடர்ந்து தருவீங்கள். எலெக்ஷன் நேரத்தில் தந்த மாதிரி தொடர்ந்தும் எங்களுக்கான ஆதரவுகளை நீங்க தருவீங்கள் என்ற நம்பிக்கையோட நாங்கள் இந்த முயற்சியை ஆரம்பிச்சிருக்கிறோம். இடைக்கிடையில எங்களோட பாட்டுகள் வரைக்கும், எங்களோட படங்கள் வரைக்கும் அது இந்த விளம்பரங்களையும் நாங்கள் உங்களுக்கு சேர்த்து சொல்லுவோம். எங்கெங்க வரணும், எங்கெங்க போய் பார்க்கலாம், அந்த தொடர்பான விஷயங்களையும் நாங்கள் பூவன் மீடியாவோடாக சொல்றதுக்கு தயாராக இருக்கிறோம். எனவே எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எவ்வளவு கஷ்டத்தை தந்திருக்கும், சில பேருக்கு சந்தோஷத்தை தந்திருக்கும், சில பேருக்கு வளம் மாதிரி நியூட்ரலாகவே இருந்திருக்கும். எல்லாத்தையும் விட்டுட்டு அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஃப்ரெஷ்ஷா புதுசா நிறைய விஷயங்கள் துவங்க போறோம். சில பேருக்கு என்னத்த வருஷம் வர எவ்வளவு வார மாதிரி வரப்போகுதானே என்று யோசிக்கலாம். எனவே பூவன் மீடியா வித்தியாசமா ஜனவரி ஒன்றுல இருந்து தொடர்ந்து இயங்க போகுதுன்றதை மட்டும் நாங்கள் சொல்லிக்கொள்வோம். எனவே அட்வான்ஸ் புத்தாண்டு வாழ்த்துக்கள், பிந்திய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்றோம். நன்றி, வணக்கம்.